வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி 17ஆம் பாடல். யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயில் போயற மெய்ப்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனி. அறத்தை பற்றுக மெய்மையை பற்றுக என்கிறார். யாமோதிய கல்வியும் எம்மறிவும், யாம் என்று நம்மை சேர்த்துக் கொள்கிறார். யாமோதிய கல்வி, நாம் பெற்ற கல்வி, நாம் கற்ற கல்வி, எம்மறிவு, நாம் இயற்கையாக பெற்ற ஞான அறிவு, தாமே பெற வேலவர் தந்ததனால், தாமே திரும்ப பெற, தாமே பெற தந்ததினால் நமக்கு அளித்துள்ள காரணம் வேலாயுத பெருமான் அருளிய கல்வியும் அறிவும் கலைத்திறனும் ஞானமும் அவருக்கே கைமாறாக நம் புலமையை அர்ப்பணிக்க வேண்டும் என்கிறார் அருணகிரியார். அறுவடையில் கிடைத்த நெல்லின் புத்தரிசியை சர்க்கரையிட்டு பாலிட்டு பொங்கி சூரியனுக்கு அளிக்கிறோம். சூரியன் வந்து கேட்கிறாரா, ஐயா எங்களுக்கு பொங்கலிடு என்று? இல்லை. தாமே பெற வேலவர் தந்ததனால் நாம் திரும்ப நன்றிக்கடன் செலுத்துகிறோம். இயற்கையில் மெய்யுணர்வும் கல்வி அறிவும் கடவுளுக்கு நன்றி புகட்டவே. சுந்தரமூர்த்தி நாயனாரின் திருக்கதை ஈசன் அவருக்கு அருளிய விதம் அற்புதமாக இருக்கும், அபாரம். அவரது திருமணத்தை தடுத்து ஓலை கொடுத்து, நீ என் அடிமை என்று உன் பாட்டனார் சொன்னது என்று திருவெண்ணைநல்லூருக்கு அழைத்து சென்று விட்டார். திருவெண்ணைநல்லூரில் ஒரு கோயிலில் புகுந்து கொண்டாராம் ஈசன். பின்னே பித்தா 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 என்று சுந்தரமூர்த்தி சென்று கொண்டே இருக்கிறார். பிறகு ஈசன் அசரீரி ஒலியின் வடிவில், ஐயா உன்னை நான் ஆட்கொண்டேன், சுந்தரா என்னை தமிழால் பாடு என்கிறார். குழப்பங்கள் நீங்க சுந்தரர் எவ்வாறு தமிழில் பாடுவது என்று யோசிக்க, பித்தா பித்தா என்றாயே அந்த பித்தா என்றே துவங்கு என்றாராம். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாலாம் எத்தா மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள்துறையுள் அத்தா உனக்கு ஆளேன் இனி அல்லே என நானே, அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் என நானே, அல்லேன் என்கிறார். நான் உனக்கு அடிமை இல்லைன்னு சொன்னேனப்பா. இவ்வாறாக சுந்தரருக்கு ஓலை கொடுத்து ஆட்கொண்டார். ஞானசம்பந்தருக்கு பாலை கொடுத்து ஆட்கொண்டார். திருஞானாமது பெற்றவுடன் ஞானசம்பந்தர் தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கல்வன் ஏழுடைய மலரான் உனை நான் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுர பெம்மான் இவனன்றே என்று அருளினார். அவர்கள் கொடுத்த ஞான அறிவு திரும்ப ஈசனை பாடுகிறது. அவ்வளவே. அப்பருக்கு சூளை நோய் கொடுத்து தடுத்தாண்டார். எப்படி? குற்றாய் நவாறு விளக்ககரீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தேற்றாதின் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கிட ஆற்றேன் அடியேன் அதிக கிடல வீரட்டான துறை அம்மானே. சூளை நோய் கொடுத்து விட்டார், வயிற்று வலி.
வயிற்று வலி தீர்க்கும் பதிகம் பாடினார் அப்பர், தீர்ந்தது வலி. இவ்வாறே ஆட்கொண்டார். இப்படி திருமறை நூல்கள் எழுந்தன. அதன்படி அருணகிரியாரும் முருகனால் ஆட்கொள்ளப்பட்ட பொழுதே தமக்கு மெய்யறிவும் சகல வித்தைகளும் கிடைத்ததை திருவகுப்பில் செப்புகிறார். அறிவும் அரிதத்துவமும் அபரிமித வித்தைகளும் அரி என ஓதுவித்த வேதியன், வேதியன் என்பவன் முருகன். ஆகவே அறிவும் அரிதத்துவமும் அபரிமித வித்தைகளும் அரி என ஓதுவித்த வேதியன். அருளை கொடுத்தவுடனே இப்படி ஞானியர்களாகின்றனர். பூமேல் மயல் போய், பூவுலகில் உள்ள மயக்கங்கள் தீர்ந்து அறம் மெய்ப்புணர்வீர், தர்மத்தையும் ஒழுக்கத்தையும் கடைபிடித்து ஒழுகும் உத்தம சீலர்களே மெய்ப்புணர்வீர், உத்தம சீலர்களே நாமேல் நடவீர் நடவீர் இனியே. நாமேல் இறைவன் கொடுத்த நாவால் அவன் புகழை பாடுவீர்கள், நடவீர் நடவீர் பாடுவீர்கள், பாடுங்கள் பாடுங்கள் இனிதாக இனியே என்கிறார். முருகன் நமக்கு கல்வியும் அறிவும் தாம் பெறவே தந்தருளினார். ஆதலால் அவர் புகழை பாடுங்கள் பாடுங்கள் என்கிறார். கற்றதனால் ஆய பயனன்கொள் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வாலறிவன் இறைவன், தூய அறிவு வடிவமான இறைவன் தொழாமல் இருப்பின் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன? கடவுளை தொழாமல் இருப்பதால் என்ன பயன்? கற்ற கல்விக்கு என்ன பயன் என்று கேட்கிறார் திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்தில் அறத்துப்பாலில். ஆக கற்றதனால் ஆய பயன் என்கொல் என்றில்லாமல் கற்றதனால் ஆன பயன் வாலறிவன் தொழுவோம், நாம் இறைவனை தொழுவோம் என்று கூறுகிறார் அருணகிரியார். Thank you.